காதலும் சில கேள்விகளும். உறவுக்குள்ளே உற்றுநோக்குதல். கேள்வி 4. காதலில் நேரம் ஒன்றாக செலவிடுதல் முக்கியம்தானே நண்பா? Being emotionally available also essential தானே நண்பா? இந்த கேள்விக்கான பதிலை பார்ப்போம். நிச்சயமாக முக்கியம்தான் நண்பா. ஆனால் ஒன்றாக செலவிடும் வாய்ப்பு கிடைக்கிறதா? கிடைத்தாலும் எத்தனை நேரம் கிடைக்கிறது? என்னவாக கிடைக்கிறது? வேள்பாரி நாவலில் நீலனுடைய காதலாக இருக்கட்டும், முருகனுடைய காதலாக இருக்கட்டும், வேள்பாரியின் மகளுடைய காதலாக இருக்கட்டும், ஒன்றாக நேரம் செலவிடுதல் என்பது எத்தனை அழகாக இருக்கும். அது நம் சமூகத்தில், நம் வாழ்க்கைகளில் வாய்க்கிறதா? அலுவலக மேலாளரின் தொலைபேசி அழைப்பு, அன்றைய நாள் அலுவலகம் சென்று வந்த சோர்வு, அடுத்து வீட்டுப் பொருட்கள் வாங்க கடைக்கு செல்ல வேண்டிய அலுப்பு, இவற்றுக்கிடையே முகநூல், இரவு உணவு, அசதி, கண்ணை கட்டும் தூக்கம், படிக்க வேண்டிய புத்தகம், பார்க்க வேண்டிய படம், பேச வேண்டிய உறவுகள் என எல்லாவற்றிலும் மிச்சம் வைத்து செல்ல வேண்டிய உழைப்பை நிர்பந்திக்கும் வாழ்க்கை. இதற்குள் தனி மனிதனுக்கான முழுமையே இல்லை. நீங்கள் சக மனிதரின் வாழ்க்கையை கேட்கிறீர்கள். இணையை விட்டு விடுவோம். பிற உறவுகளான அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, தங்கை, நண்பர்கள் முதலியோருக்கு நாம் எமோஷனலி எப்படி அவைலபிளாக இருக்கிறோமா? ஒன்றாக இருக்கக்கூடாது என எவரும் இணை தேடிக் கொள்வதில்லை. பிற உறவுகளிடமும் தள்ளி இருக்கவென எவரும் விரும்புவதும் இல்லை. மனிதன் கூட்டு வாழ்க்கையில் பிறந்தவன். ஆனால் அவனே கூட்டு வாழ்க்கையை புறக்கணிக்கும் வாழ்க்கைக்குள் தள்ளப்படுகிறான் எனில் இங்கு எங்கு பிரச்சனை இருக்கிறது? காதலை கூட சுமையாக பார்க்கும் அளவுக்கு வாழ்க்கை ஏன் சுமையாகிறது? பொருளாதாரம். இச்சமூகத்தில் ஒரு மனிதன் இணையுடன் நேரம் செலவழிக்க முடியவில்லை எனில் அதற்கு அந்த தனி மனிதன் காரணமல்ல, இச்சமூகமும் அது கொண்டிருக்கும் பொருளாதார முறைகளுமே காரணம். நாம் எவருக்கும் எமோஷனலி அவைலபிளாக இருக்க வேண்டியதில்லை என கற்பிக்கும் சமூகத்தை தான் நாம் உருவாக்கி இருக்கிறோம். இங்கே ஒன்றாய் இருத்தல் அல்ல, உடன் இருத்தலே ஆகப்பெரும் காதல் என்கிற கட்டத்தை அடைந்திருக்கிறோம். அத்தனை நிச்சயமற்ற வாழ்க்கையே நம் அனைவருக்கும் வாய்த்திருக்கிறது. பின் என்ன செய்வது? இந்த வாழ்க்கை ஒருவன் மீது சுமத்தும் சுமையை புறக்கணிக்கும் வகையிலான வாழ்க்கையை விழிப்புணர்வுடன் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தேர்வை ஒருவர் மட்டும் செய்தால் போதாது, வாழ்க்கையின் இணையாக இருப்பவரும் செய்தல் வேண்டும். உறவுகளில் மிச்சம் வைத்து மனச்சோர்வு அடையும் சூழலை ஏற்கனவே சமூகம் ஒரு மனிதனுக்கு உருவாக்கி இருக்கையில், அதே விஷயத்தை வார்த்தைகளாக்கி அவனின் குறையாக்குகையில் அவன் இன்னும் தூரம் செல்லவே அது வழிவகுக்கும். கம்யூனிச சமூகத்தை தவிர வேறெந்த சமூகத்திலும் காதல் தனிநபர்களுக்கானது கிடையாது. அங்கெல்லாம் சமூகத்தை புரிந்து கொள்ளாமல் காதலிக்க முயற்சிக்கையில் அச்சமூகம் பயன்படுத்தும் சாட்டைகளில் நீங்களும் ஒருவராகிறீர்கள். காதலும் சில கேள்விகளும் அதற்கான பதில்களும் தொடரும்.